எல்லாமே இந்த திருட்டு வழக்கு, ஊழல் வழக்கு, பாலியல் வழக்கு, வன்கொடுமை வழக்கு, இது எல்லா சார்களுமே வந்து திமுக அதிமுக தான்.
ம். ம்.
இந்த திராவிட மாடல் தான்.
ம். ம்.
ஏன்
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அந்த பூவை கிழிச்சு போடுறது, இல்ல பிச்சு தூக்கி எறிகிறது எல்லாமே இவங்களோட வழக்கம், பாரம்பரியம்.
ம். ம்.
அதனால எல்லா சார்களும் குடியிருப்பது இந்த திராவிட கட்சி தான்.
ம்.
சரி, இப்ப நீங்க தான் வந்து சவுக்கு சங்கர கரூர் போலீஸ் பிடிச்சப்ப நீங்க பிடிச்சி விசாரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இப்ப மேல அதிகாரம் கொடுத்துட்டாங்களே, இந்த அண்ணன் சொல்லிட்டு வந்து விசாரிக்க உங்க ஸ்டாலின் விடுவாரா, இல்ல உங்க டிஜிபி விடுவாரா? இந்த நீதிமான் இந்த பருப்பு வேஷம்லாம் போடாதீங்க, சரியா? உங்களுக்கு எது எல்லையோ அது பண்ணுங்க. சரி, சீமான் அண்ணன் மீது வழக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டு நீதிமன்றத்துல போய் பாருங்க. அவர் எலி புலி,
இந்த மாணவி விவகாரத்துல கூட நீங்க போராட்டம் செஞ்சா கைது கிடையாது, எதிர்கட்சிகள் போராட்டம் செஞ்சா உடனே கைது.
இவங்க எதுக்கு போராட்டம் பண்ணாங்க?
ம். ம்.
என்ன உரிமை இருக்கு?
ம்.
நீங்க வழக்கு போடுங்க, பேசுறாருல,
ஏங்க உங்க ராசா விட்டு கண்டு தடை கொடுக்குறது நீங்க தானேங்க.
வழக்கு போடுங்க, நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க,
வழக்கா வழக்கு ஊரே உலகமே சொல்லுது. நான் என்ன கேட்கிறேன், இப்ப காமாட்சி நாயுடு ஐயா வந்து வெடிகுண்டு வைக்க போறாரு ஒரு தீவிரவாதி அப்படின்னா, அது காவல்துறை புலனாய்வு பண்றாங்க அப்படின்னா, மைக்ல ஒருத்தர் காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நாளைக்கு அங்க போய் இவர் பண்ண போறாருன்னா சொல்ல போவான்,
நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க.
ம்.
வந்து கைது பண்றதுதான் அவனோட வேலை.
கைது பண்ணுவாங்க.
அவர் அங்க போயிட்டு இவர் ஒரு தமிழர், இவர் அம்மா தாய்மொழியில் பால் குடித்தார், இவர் உலகம் முழுக்க தொடர்பு இருக்கு. என்னடா அறிவு?
அந்த வீரலட்சுமிங்கிற பொண்ணு இது சவால் விட்டாரு, ஒத்த கொத்தா வர சொல்லு அப்படின்னு.
ம்.
அந்த பொண்ணு டபக்குன்னு என்ன சொல்லிச்சு, ஒரு இடம் கிடமெல்லாம் நிரூபிச்சு இத்தனாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அந்த பொண்ணு இப்ப காணா ஐயா, அந்த பொண்ணு என்ன காணா?
யாருக்கான நீங்க தான் கொடுத்து கரெக்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க தான் பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணிருக்கீங்க.
அண்ணா சொல்லிட்ட வழக்கெல்லாம் தெரியலையே.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு வெற்றி தமிழன் அவர்களும், மேலும் திமுகவை சார்ந்த டாக்டர் ஜி காமாட்சி நாயுடு அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் யாரா இருந்தாலும் சரி, யார் அந்த சார் நீங்க கேட்குறீங்க, அப்படி உங்களுக்கு யார் அந்த சார்னு தெரியும் அப்படின்னா அந்த ஒரு 3 IPS பெண்மணிகளுடைய அந்த குழுல அமைச்சிருக்காங்க, அந்த குழுல போய் தகவலை கொடுங்க, நாங்கள் துரிதமாக அந்த நடவடிக்கை எடுப்போம், சரிவர அந்த யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து கூண்டில் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் உறுதிப்பட பேசியிருக்கிறாரு. இது ஒரு நம்பிக்கை தருதா?
அது மட்டும் இல்ல, 60 நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சரி, பண்ணட்டும் பண்ணட்டும். இப்ப என்னன்னா, யார் அந்த சாருன்றப்ப நீங்க தான் அந்த சாருன்ற மாதிரி எடப்பாடியை பார்த்து ஸ்டாலின் கை சொன்னாரு.
ம். ம். ம்.
எல்லாமே இந்த திருட்டு வழக்கு, ஊழல் வழக்கு, பாலியல் வழக்கு, வன்கொடுமை வழக்கு, இது எல்லா சார்களுமே வந்து திமுக அதிமுக தான்.
ம். ம்.
இந்த திராவிட மாடல் தான்.
ம். ம்.
ஏன்
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அந்த பூவை கிழிச்சு போடுறது, இல்ல பிச்சு தூக்கி எறிகிறது எல்லாமே இவங்களோட வழக்கம், பாரம்பரியம்.
ம். ம்.
அதனால எல்லா சார்களும் குடியிருப்பது இந்த திராவிட கட்சி தான், திமுக அதிமுக.
ம். ம். ம்.
திமுக நம்பர் 1 டுபாகூர், நம்பர் 2 அதிமுக டுபாகூர்.
ஓ.
நம்பர் 3 டுபாக்கூர் நாம் தமிழர் இல்லையா?
ம்.
அதிகாரத்துக்கு வந்திருக்கான்.
ஆட்சிக்கே வரலையே சார்.
14 மாவட்ட செயலாளர் வெளியில போன பூரா என்ன சொன்னான் பிரஸ் மீட்ல? என்னையா சொன்னா?
அது உங்க உங்க நீங்க நீங்க கொடுத்து வாங்கிக்கிறதுனால
அவங்க கட்சியை சேர்ந்தவன் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் ஒவ்வொருத்தரும் வெளியில போகையில என்ன பேசினான்?
ம் ம்
இதெல்லாம் மறந்து போயிருமா?
சரி, வைகோ 92ல வைகோ 18 மாவட்ட செயலாளர் கொண்டு போனாரு.
எல்லாம் நீங்க பேச வச்சது ஐயா.
அப்ப அவங்க என்னென்ன பேசலாம்னு நம்ம விவாதம் பண்ணுவோமா?
அவரு திராவிட டுபாக்கூர்ல வந்துருவாரு.
நான் இதுங்க பாரு, நான் என்ன சொல்றேன்,
அவரு
ம்
அது வந்து கடந்த காலம், நிகழ்காலம்.
ம் சரி, வரதணும்
மறந்துடணும் அதை.
இது நிகழ்காலம்.
நிகழ்காலம்.
நிகழ்காலத்துல இப்ப இவரு பேசுறாருன்னா உங்க கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நபர் அவரு.
ம்
அவர் பேசுறாரு, அவரு நமக்கு கவுண்டர் கொடுக்குறாருன்னா அவங்க 16 மாவட்ட செயலாளர் போனாங்களே, கடைசியா போன இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் கூட என்ன பிரஸ் கொடுத்தாரு?
ம் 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 எல்லா கட்சியிலையும் சகஜமா நடக்கிறது தானே சார்.
இதெல்லாம் மறந்து போயிடுமா? இல்ல திருச்சியில போனது மறந்து போயிடுமா? விழுப்புரத்துல
நீங்க ஏன் வந்து
இதெல்லாம் மறந்து போயிருமான்னு கேக்குறாரு. கருணாநிதி ஐயா பண்ணது, திமுக பண்ண துரோகம்,
இல்ல ஒரு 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 ஒரு
சரி, 2014ல எதுக்கு அழகிரி அவர்கள் கட்சியிலிருந்து, அழகிரி அவர்கள் எதனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்?
பண்ண ஊழல், 2G ஊழல், இதெல்லாம் மறந்துடுவோமா?
அழகிரி பின்னணியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் பயணித்த பொழுது நடந்த அரசியல் எல்லாம் பேசுவோமா? தா கிருஷ்ணன்ல இருந்து லீலாவதியிலிருந்து நாம லீலாவதியிலிருந்து
கம்யூனிஸ்டுகளை கொண்டது
இங்க பாரு, தா கிருஷ்ணனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை.
அப்புறம் எல்லாமே பேசுவோம். ஒன்னொன்னா பேசுவோம்.
ஏன்னா நீதிமன்றமே குற்றமற்றவர்னு அறிவிச்சிருச்சு.
ம் ஏன் வந்து ஆந்திரா நீதிமன்றத்துல நடந்துச்சு அது?
அது நீங்க
அது இங்க இருக்கிறது வந்து தவறு, இங்க இருக்கக்கூடிய
ஓ
திராவிட நீதிமன்றம்
காவல்துறை வந்து தவறியான தகவலை கொடுக்குதுங்கிறதுனால அங்க மாத்தினோம்.
ஓ அங்க போச்சு.
ஆமா,
ஆனா அது வந்து மேல்முறையீடு செய்ய முடியல, அந்த அரசு நினைச்சாதான் செய்ய முடியும், அதனாலவே ஃபைல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற கூட
அப்படியே ஃபைல க்ளோஸ் பண்றது.
ஏன் பண்ணட்டுமே, யார் வேணாம்னா.
சொல்றாங்க.
ஆனா
ஓட்டு தந்தது இவங்க தானே
இல்ல அது அந்த அரசு தான் பண்ண முடியும். இங்க வந்து நம்ம தமிழக அரசுக்கு அது இது கிடையாது. ஆந்திரா உயர் நீதிமன்றத்துக்கு சென்றதுனால உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து மேல்முறையீடு செய்ய முடியாது தாகிருஷ்ணனோட வழக்கை.
ஐயா. வந்து பழச மறக்க
அதோட முடிச்சுக்கிட்டாங்க நீதிமன்றத்தினுடைய கீழமை நீதிமன்றத்திலிருந்து கூட.
இதெல்லாம் வந்து செல்லாது. நீ சொல்றது
செல்லாது.
உங்க கூட்டணி கம்யூனிஸ்ட் வேணா லீலாவதியை மறக்கலாம், இல்ல தாக்கிட்டின மறக்கலாம், ரூசோவை மறக்கலாம், கராத்தே செல்வினை மறக்கலாம், இந்த மாதிரி எல்லாரையும் தினகரன் ஆபீஸை மறக்கலாம்.
ம் ம் ஆமா, தினகரன் ஆபீஸ மறக்கலாம், எல்லாம் மறக்கலாம்.
நாங்க மறக்க மாட்டோம் கருணாநிதி ஐயா பண்ண சேட்டைகள் எல்லாத்தையும்.
ம் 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 சரி தமிழன் சார், தொடர்ந்து உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் வருண் ஐபிஎஸ்க்கும் அந்த தகராறு என்பது நாள்தோறும் வந்து வந்து கொண்டே இருக்கு.
முட்டிக்கிட்டாரா?
இது சம்பந்தமாக விசாரணையில் ஆஜரான பொழுது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அருகாமையில் இருக்கிறார். அவருடைய வழக்கறிஞர் சில விஷயங்களை பேசுறாரு. ஒருமையிலே கூட ஒரு பேசக்கூடிய விஷய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம்.
என்ன சொல்றாரு?
குறிப்பாக இவர் ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் அப்படின்றாரு.
ம்
ஆனால் சிபிஐ பாருங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல பாருங்க, அது உச்சபட்ச பதவியே வந்து ஐபிஎஸ் பதவி தான், அதுக்கு மேல படிப்பே கிடையாது.
ம்
இவ்வளோ இந்தியாவிலேயே நம்பர் 3 ரேங்க் வாங்கினவர் நம்மளோட வருண் ஐபிஎஸ் அவர்கள் இப்படி கொச்சைப்படுத்தி பேசுறாரு.
ம் என்ன அவ்வளவு பெரிய ஞானியா?
அது அது ரேங்க் சொல்றாரு இல்லையா? மேலும் அவர் வந்து இந்த அளவுக்கு அவர் ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ன்னு சொல்றாரு. இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு கேக்குறாரு.
இதை ஒண்ணு நீங்க அதுதான் நான் படிச்சிருக்கிறது ரெண்டாவது.
மேலும் இன்னொரு விஷயம் சொல்றாரு,
ம்
திராவிடத்தை திருட்டு திராவிடன் பேசுறாரு.
ம்
அதே போல தமிழ்தாய் வாழ்த்தை வந்து இவர் வந்து இழிவுபடுத்துறாரு.
ம் இதுல இந்த வழக்குல எதையும் வந்து
அதே சமயத்துல நீங்க வந்து அன்பில் மகேஷையும்
கே நேரு.
கே என் நேரு அவர்களையும் ஒப்பிட்டு அவர்கள் கூட பேசாதது இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர்களை கே என் நேரு ஐயா என்று குறிப்பிடுகிறார், அன்பில் மகேஷை அண்ணன் என்று அவர் அந்த வழக்கறிஞர் குறிப்பிடுகிறார்.
ம் ம்
இந்த சம்பவங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராசா விட்டு கண்ணுக்குட்டின்னு. அதனால திமுக ராசா விட்டு ஸ்டாலினை வீட்டு கண்ணுக்குட்டி கழுதைக்குட்டி இதுங்களா, அப்படிதான் பார்க்கணும் அந்த வழக்கறிஞர் அவங்க அதிகாரம்லாம்.
ம். யாரை சார் சொல்றீங்க? ம். ம்.
இன்னொன்று ஐபிஎஸ்னா சீமான் சொன்னது ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ன்றீங்க.
ம். ம்.
சட்டமேதை அம்பேத்கர் இருக்கார், புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம்.
அவர் வந்து அந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசுறப்ப, இந்திய இந்த பிராமண கட்டமைப்புக்குள்ள அவர் எழுந்து வர்றப்ப அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிராமணர்கள் எதிர்ப்பு சொல்றப்ப ஒரு மெரிட் ஆன் my ஃபுட்டுன்னார்.
ம்.
ஏன்னா அவங்க சொன்னது வந்து நீங்க என்ன இடஒதுக்கீடு கேட்குறீங்க, நாங்களாம் meritorious, your merit on my foot, என் காலுக்கு கீழே அவன் படிப்பு, சமத்துவத்தை நிலைநாட்டுங்கிறான்னு சொன்னவர் அம்பேத்கர் புரட்சியாளர்.
ஓ.
அதுவும் இன்னும் ஈடாக தான் பார்க்குறேன். ஐபிஎஸ்னா பெரிய பருப்பா? அது என்ன ஒரு படிப்பு, ஒரு தகுதி வாங்கியிருக்கீங்க, ஆனா நீங்க நீதிமான் நேர்மைன்னு ஒத்துக்கலாமா? வழக்கு சம்பந்தமான வழக்கு சம்பந்தமா பேசணும். சீமான் என்ன சொன்னாரு, நாங்க என்ன வழக்கு போட்டிருக்கோம், எலி புலி தேவையாது.
பத்திரிகையாளர்கள் அதுவும் கேட்டாங்க, இப்போ நீங்க ஒரு அதிகாரியா இருக்கீங்க, டிஐஜியா பதவி உயர்வு பெற்றிருக்கீங்க, ஒரு அதிகாரி அரசியல் பேசலாமா, ஓப்பனா பிரஸ் மீட் கொடுக்கலாமான்னு கேட்கும் பொழுது அது வருண் அவர்கள் பதில் சொல்லட்டும் அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கூறினார்.
ம் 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 ம்
ஆனால் அந்த வருண் அவர்கள் இல்லை இல்லை அவர் வழக்கறிஞரே பேசட்டும் அப்படின்னு சொன்னாரு. வழக்கறிஞர் அவர்கள் இல்லை இது பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம், இது வந்து வழக்கு போயிட்டு இருக்கு, அதை பற்றி பேசலாம்னு சொல்லி.
அதாங்க நல்லா தடவி கொடுக்குறாங்க. ராசா விட்டு கண்ணுக்குட்டிங்க, கழுதை குட்டி கண்ணுக்குட்டி, இந்த ரெண்டு குட்டியும் சேர்ந்துக்கிட்டு நல்லா குலைக்குது.
ம் ம் ம்
சீமானை விடுங்க, நாம் தமிழரை விடுங்க, மற்ற சமூகத்தினர், சிவில் சொசைட்டி, பொதுநிலையினர், தொண்டு நிறுவனம், இப்போ என்டி டிஃபன் பேசுறாரு, இது அநாகரிகம், இவர் பண்ணது எல்லாமே. இவர் ஏதாவது ஒன்று ஏத்துக்கிறாரா நான் செஞ்சது தப்பு கிப்புன்னு? உதயநிதி படத்தை போய் கள்ளத்தனமா பார்த்துட்டு, இல்லைன்னா வந்து பார்த்துட்டு போட்டோ எடுத்து போடுறது எல்லாம் பண்றது.
ம்
நான் வந்து அது ஸ்டாலின் குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்குன்னு காட்டிக்கிறதுக்கு ரொம்ப எல்லை மீறி சட்டத்து வரம்பு மீறி வழக்கறிஞரையும் சேர்த்து பாக்குறாரு.
ம்
இது திமுக வந்து ஒரு நியாயமா?
ம் ம்.
கூவுறத கூவுறீங்க, இல்ல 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 கூவுறத படம் பார்க்கணும், கூவுறத கூவுறீங்க கொஞ்சம் பார்த்து அடக்கி போகணும், ரொம்ப வாங்கின காசுக்கு மேல கூவுறீங்கன்னு திமுக கொஞ்சம் அடக்கி வைக்கணும் அவங்க.
ஒரு திரைப்படம் எல்லாருக்கும் பொதுவானது தானே சார்? ம் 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 ம். இல்ல, தனிப்பட்ட ரீதியில அவர் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு.
சரிங்க, அதுக்கு பிரச்சனைங்க இல்ல இல்லைங்க.
என்னைய வந்து நீங்க சட்டையை கழட்டி வர சொல்றீங்க, என்னைய மானபங்கப்படுத்திருக்கீங்க.
சீமான் சொன்னதுக்கு நீங்க வழக்கு
இல்ல அவர் திரு சீமான் அவர்கள் கடந்து போ அப்படின்றாரு. ஆனால் எல்லாரும் கடந்து போக முடியாது இல்ல. இது என்னுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் விஷயம், என்னுடைய மான.
சரி, இப்ப நீங்க தான் வந்து சவுக்கு சங்கர கரூர் போலீஸ் பிடிச்சப்ப நீங்க பிடிச்சி விசாரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இப்ப மேல அதிகாரம் கொடுத்துட்டாங்களே, நான் என்ன சொல்லிட்டு வந்து விசாரிக்கல? உங்க ஸ்டாலின் விடுவாரா இல்ல உங்க டிஜிபி விடுவாரா?
ம்
இந்த நீதிமான் இந்த பருப்பு வேஷம்லாம் போடாதீங்க, சரியா? உங்களுக்கு எது எல்லையோ அதை பண்ணுங்க. சரி, சீமான் அண்ணன் மீது வழக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நீதிமன்றத்துல போய் பாருங்க. அவர் எலி புலி இதே இது ஸ்டாலின் வந்து ஏதாவது ஒரு காவல்துறை மேல இல்ல எடப்பாடி வழக்கு போட்டிருந்தா அவங்க அதிகாரத்துல பேச முடியுமாங்க? அப்படி
ம்
ஏங்க
நல்லா தடவி கொடுக்குறாங்க, தடவுறது பார்ப்போம், எவ்வளவு நாள் தான் தடவு கொடுத்து வாழாட்டுறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல இல்ல வழக்கு நீதிமன்றத்துல இருக்குல்ல, அப்புறம் மாத்திரம் இவர் பிரஸ் மீட்டை வச்சுக்கிட்டு அப்புறம் இவர் மட்டும் எப்படி பேசலாம்?
ஆமா
ம்
எங்க நாங்க பொதுவான அவர் அதிகாரத்துல இருக்கிறாருங்க.
இவர் எத்தனை அவரு அருண் அவரு அவர் ஒரு பிரஸ் மீட் தான் கொடுத்துருக்காரு கோர்ட்ல.
இல்ல தொடர்ச்சியா.
அன்னைக்கு கோர்ட்ல கொடுத்தது ஒண்ணுதான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 12 இதுல வந்து வருணை பத்தி இவர் அவ்வளவு கச்சை கட்டுறான்.
அவ்வளவு இல்லைங்க, திருடனா திருடன் இல்லையாங்க?
அதாவது திருடனா திருடனாங்க, நீங்க யாருங்க
இல்ல அது இல்ல
செல்போன் செல்போனை திருட, எங்க போனை திருடிட்டு எப்படி நீங்க சொல்றீங்க?
சொல்றதுக்கு? உங்களுக்கு யார் யாரு உங்க போனை திருடினாங்க?
கட்சிக்காரங்க போனை திருடினது எதுங்க?
சும்மா இருங்க.
ஏங்க திருடினது அவர் தாங்க.
என்னத்த திருடினாங்க?
செல்போனை திருடினது யாருங்க?
இல்ல நம்ம முன்முடிவுக்கு வந்துட வேண்டாம்.
யார் சொன்னா? சும்மா இருங்க.
இல்ல நம்ம முன்முடிவுக்கு வந்துட வேண்டாம்.
ம்
வழக்கு இருக்கு.
ம்
இருக்கட்டும்.
வார்த்தைகள் நம்ம சரியா உபயோகப்படுத்துவோம்.
இல்ல அதாவது நீங்க
நாளை இதன் மூலியமா நாளை தினம் நம்ம வழக்கு கூட நம்ம சந்திக்க நேரிடலாம். அதனால நம்ம வந்து நம்ம
இல்ல இல்ல அது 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 தவறு,
அப்படி
வார்த்தைகளை கண்ணியமா பயன்படுத்துவோம், சரியா பயன்படுத்துவோம்.
அது தவறு. நீங்க பேசுறது, நீங்க பேசுறது தவறு.
தொடருங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா வழக்கு நடக்குது, வழக்கு போட்டிருக்காரு.
ம்
ம்.
அவர் வழக்கு போட்டவர் அவர் என்னைக்காவது அன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி வந்து ஒரு தொழிலதிபர் மூலியமா எனக்கு தூது வந்துச்சு, நான் தனிப்பட்ட முறையில நான் அவர்கிட்ட வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு.
ம் ம் ம்
நான் அப்படி வேண்டாம், அவர் மீடியால தானே பேசினாரு, மீடியாலேயே பேசட்டும்னு நான் சொல்லிட்டேன்னு.
ம். ம்.
அவர் நியாயமா ஏங்க அதை எதுக்கு இங்க
அந்த யார் அந்த தொழிலதிபர்னு கேட்டார்களே என்ன சொல்லாம இருக்காரு? அவர் வக்கீல் சொல்லலாமே.
ம்.
பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் இல்லாம சொல்ல இயலாதுங்க.
ஏங்க ஏங்க பொய் சொல்றீங்க? ஏங்க அப்ப வக்கீல் சொல்லட்டுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வக்கீல் சொல்லட்டும், அதெல்லாம் நீங்க யாருங்க சொல்றதுக்கு?
வக்கீல் அவர் பேச வேணாம், வக்கீல் சொல்லட்டுமே. இந்த தொழிலதிபர் தாங்க வந்தாருன்னு சொல்லட்டுமே. நீங்க போற போக்கில் எல்லாம் சொன்னீங்க. எங்க கிட்ட தானே சொல்றீங்க, எங்க கிட்ட தானே சொல்றீங்க.
நீங்க யாரு சொல்றதுக்கு? நான் உங்கள்கிட்ட சொல்றோம்.
தொழிலதிபர்கிட்ட மன்னிப்பு கேட்டோம்னு.
இங்க பாருங்க, நீங்க அதைத்தான் சொல்லிட்டார்ல, அதுக்கு தான் நான் வந்து மன்னிப்பு கேட்பேனா?
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அவர்கிட்ட?
நானா மன்னிப்பான்னு சொல்லிட்டார்ல.
மன்னிப்பு எங்களுக்கு பரம்பரையே கிடையாது.
சொல்லிட்டாரு.
சாவர்கர் பரம்பரைக்கு தான் மன்னிப்பு அப்படின்ட்டாரு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டார்ல மாப்பிள்ள.
ம்.
மாப்பிள்ள சார் வரட்டும், நீதிமன்றத்துல நடக்கட்டும்.
ம்.
அவர் இதுக்கெல்லாம் பயந்தவர் இல்லைன்னு எனக்கும் தெரியும்.
ஆனா
ம்.
இது சாதாரண ஒரு நீதிமன்ற வழக்கு தான், சரியா?
ம்.
ஏன்னா அவர் தான் ஏதோ ஒரு சட்டத்தெல்லாம் ஒரு 3 வருஷம் இருக்கு, அதோட நீதிமன்றத்துல போயிட்டு வந்த வழக்கு இருக்குது.
138 வழக்குகள் அவர் மீது இருக்கு. மாவட்டந்தோறும் வழக்குகள் இருக்கு. ம்.
இதுக்கப்புறம் உங்க திருச்சி அந்த என்ன ஊர் பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர்ல இன்னொரு வழக்கு இருக்குது. சீமான் என்ற ஜெபஸ்டின்னு போட்டு ஒரு எஃப்ஐஆர் காப்பி இருக்கு என்கிட்ட.
ம். சரி.
அது ஒரு வழக்கு.
அது இப்போ குறிப்பிடுறதுக்கான காரணம் என்ன?
கருணாநிதி என்ற தட்சிணாமூர்த்தின்னு இல்ல.
ம். அந்த மாதிரியா கேட்கிறாரு ஆக்சுவலா.
அது ஆமா, தட்சிணாமூர்த்தி தான் ஒரு பேரு,
ம்.
ஆமா.
கருணாநிதி நம்ம மாத்திக்கிட்டாங்க.
ஆனா ஐயா கிட்ட ஒண்ணு பிடிச்சது என்னன்னா, கருணாநிதி ஐயாவை தெலுங்கர்னு ஒத்துக்கிட்டார்ல, அந்த வகையில பாராட்டு.
ஓ. ம்.
திமுக காரன் யாரும் ஒத்துக்க மாட்டான், அதனால ஐயாவை பாராட்டணும்.
ம்.
ஸோ ஆகையினால ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரா இருந்தாலும் சரி சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாம் இந்த சமுதாயத்துல வாழ இயலுமே தவிர, சட்டத்தை மீறுபவர்கள் எவராக இருந்தாலும் இன்க்ளூடிங் ஆஃப் my செல்ஃப் தண்டிக்கப்பட வேண்டும்.
திராவிட தெலுங்கர்னாரு ஐயா. ம். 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 ம்.
இந்த ரெண்டு வக்கீலும் இந்த ஐபிஎஸும்
அவ்வளவுதான்.
ம்.
இப்போ உங்க அதிகாரம் இல்லைன்னா தண்டிக்கப்படுவார்கள்.
இல்ல, சட்டத்தின் முன் எல்லாம் சமமா அப்படின்னா நம்ம விவாத பொருள் ஆக்கணும். கண்டிப்பா அது வந்து அதிகார உள்ளவர்களுக்கு ஒரு விதமாகவும் எளியவர்களுக்கு ஒரு விதமாக தான் நம்ம வந்து நடைமுறையில பல சான்றுகள் நம்ம வந்து நம்ம எடுத்து காட்டலாம். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். திரு ஐபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியா இந்த மாதிரி பிரஸ் மீட் வைக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு அதிகாரிக்கு இப்படி ஒரு வரம்பு இருக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ அருண் ஐபிஎஸ் அவர்கள் பற்றி ஒரு அவதூறான கருத்தை சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பேசினாரு. இப்போ அந்த அருண் அப்ப அந்த அதே கமிஷனர் அவர்கள் கூட சவுக்கு சங்கர் அவர்களை வந்து விசாரித்திருக்கலாம், நடந்திருக்கலாம். இப்போ அந்த விசாரணை நடந்த விஷயங்கள் இந்த மாதிரி ஏதேனும் வந்து அவர் வந்து வெளியே லீக் பண்ணாலோ இல்லை சவுக்கு சங்கர் என்ற பெயர் கூறி அவர் விமர்சனம் பண்ணாலோ அது வந்து ஒரு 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 அஃபிஷியலுக்கு அது ஒரு நாகரிகமா இருக்குமா?
நாகரிகம்.
அது எப்படி அது எப்படி வருது சொல்லுங்க.
அது நாகரிகம் நாகரிகம் இல்லைங்க.
நாகரிகம் இல்லை, அது நாட்டுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தி தருமா?
சரி ஐயா சொல்லு.
ஏய்யா, நீ குலைக்கும் போது இன்னொரு நாய் பார்த்துட்டு சும்மா இருக்கும், அதுவும் குலைக்கத்தானே செய்யும்.
இல்ல சார், அரசியல்வாதிக்கும் ஒரு அதிகாரிகளுக்கும்
என்ன அரசியல்வாதின்னா அவனுக்கு என்ன தனியா வந்திருக்கான்? அரசியல்வாதிக்கு தனி காலு கை வாய் முளைச்சிருக்கான், எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
அப்ப கவர்னர் பேசுறதை ஏத்துக்கங்க.
அரசு உத்தியோகத்துல
அப்போ
கவர்னர் மட்டும் பேசக்கூடாதுன்றீங்களா? இல்ல, அப்ப கவர்னர் பேசுறதை ஏத்துக்கங்க.
இருக்காங்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில அவங்க குடும்பத்தை பத்தி இழிவா பேசும்போது, தன்னுடைய மனைவியை பத்தியும் குழந்தைகளை பத்தியும் தவறா
இப்போ
என்ன
பேசும்போது
இப்போ உதாரணத்துக்கு
பேசுனாங்க?
அது கவர்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கி தான் நடவடிக்கை எடுப்பாங்க.
சொல்றேன். இப்ப புல்வாமா அட்டாக் இருக்கு இல்லையா? புல்வாமா அட்டாக் நடந்துச்சு இல்லையா?
ஆமா
இது திட்டமிட்டு பிஜேபி நடந்துச்சுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாரும் முன் வச்சீங்க இல்லையா?
ஆமா,
ஆமா.
உண்மைதானே.
இப்ப அந்த கருத்தை மறைந்த பிபின் ராவத் அவர்கள், முப்படைகளின் தளபதியா இருந்த பிபின் ராவத் அவர்கள் பிரதமர் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைத்திருந்தார் என்று சொன்னால் என்ன நடந்திருக்கும் நாட்டுல? நீங்க சொல்லுங்க.
அது பதில் சொல்லுங்க.
ஒரு அதிகாரி, ஒரு சுப்ரீம், ஒரு
என்ன
ராணுவ அதிகாரி
ராணுவ சுப்ரீமா இருக்கக்கூடிய பிபின் ராவத் அவர்கள் இங்கதான் நீலகிரியில தான் அவர் மரணித்தார். அவர் பிளைட்ல அந்த ஏற்பட்டு கிராஷ் ஏற்பட்டு அந்த அதிகாரி இந்த புல்வாமா அட்டாக் எதிர்கட்சிகள் இப்படியான குற்றச்சாட்டை
ஆமாப்பா,
மோடி தான் அப்படி போட்டோம்.
முன்வைக்கிறது. பிரதமர் அவர்களே, நீங்கள் வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டுமோ இல்ல அப்படி ஏதாவது அரசியல் அவர் பேசினார்னா நாட்டில நடக்குமா?
ஏடா அவர் உள்ளுக்கு ஏ லூசா நீ, அவர் உள்கையா இருந்து தானே அந்த காரியம் நடந்திருக்கு. நீ என்ன பேசுற? அவருக்கு தெரியாம நடக்குமா?
அப்ப இவரு உள்கையா இருந்துதான் இந்த காரியம் நடக்குது.
ஓ, அவர் உள்கையா இருந்திருக்காரு அந்த மோடிக்கு, அதனாலதான் அது நடந்தது புல்வாமா விஷயம்.
உங்க ஸ்டாலின் ஐயாக்கு இவர் உள்கையா இருக்கிறாரு.
அப்போ மோடி, பிபின் ராவத், இன்னும் யாரெல்லாம் முப்படைகளின் தளபதிகளா இருக்கிறார்களோ அவர்களுடைய முன்னிலையில தான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்குன்றீங்க புல்வாமா அட்டாக்கு.
ஆமா, இல்லாம நடக்காது. இது மாதிரி ஒரு விஷயம் அப்படி ஈஸியா எல்லாம் நடக்க முடியாது.
ஓஹோ, இல்ல நான் ஒரு ஒப்பீட்டுக்கு சொன்னேன்.
இதுல எல்லாம் இந்த ஹை ஆபீசர்ஸ் இன்வால்வ் இல்லாம இது நடக்க இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
ஓ, அப்போ ஹைலி அபிஷியல்ஸுடைய இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சியினுடைய எதிரொலியா நம்ம ராணுவ வீரர்களை வந்து பலி கொடுத்திருக்கோம்.
அதே
ஆமா
மாதிரி ஐ அபிஷியல்ஸ் திமுக இருக்க ஐ சார்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடுக்குற செல்லத்தினால வர்றது ஆட்டம் தான் இது.
ம் ம் ம்
சார், இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, திமுக அரசு திரு சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க விரும்பல.
எதிர்க்க முடியாம கோழைத்தனமாக எதிர்க்கிறது வேலை.
அப்படி என்னைக்காவது அவரு அப்படி எங்க அரசு நினைச்சிருக்குமே ஆனால் நீங்க வந்து இவ்வளவு பஞ்ச குளிச்சுட்டு வெளியில வந்திருக்க
இந்த மாதிரி ஆளை விட்டு கத்த விடுறது. ம்.
மஞ்சள் குளிச்சுட்டா எங்க சார் மஞ்சள் குளிச்சிட்டு இருக்காங்க?
இயலாது. ஆமா, அதான்.
நாள்தோறும் வந்து பேசினா வழக்கு போடுறீங்க.
ஆமா, அத வழக்கு யாரு மேல வழக்கு? அவன் பேசுறாரு நம்ம தம்பி, அவர் புது பணக்காரன், அதனால அவர் பேசுவாரு.
ம் ம் ம்
யாரு புது பணக்காரன்?
இல்ல சார், இப்ப இந்த மாணவி விவகாரத்துல யாரு?
யாரு புது பணக்காரன் யாரு?
அவர் தான் உங்க சாட்டை துரைமுருகன் தான்.
ஓ, இல்ல சார், இப்ப இந்த பானை விவகாரத்துல கூட நீங்க போராட்டம் செஞ்சா கைது கிடையாது, எதிர்கட்சிகள் போராட்டம் செஞ்சா உடனே கைது.
எது
இவங்க எதுக்கு போராட்டம் பண்ணாங்க?
இல்ல நீங்க வந்து இதுக்கு நேற்று தான் ஆளுநருக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்க இல்லையா, அதுக்கு வழக்கு தான் போடப்பட்டது, உங்கள் மீது கைது செய்யப்படல.
ம்
இந்த கேள்வி எல்லாரும் முன் வச்சாங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணா எல்லாத்தையும் கைது பண்ணிடுறீங்க.
ஏய் எப்பா, ஒரு ஒரு இந்திய திருநாட்டுல
ம்
ம்
தமிழ்நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக
ம்
ம்
ஒரு கவர்னர் நடந்து கொள்ளும் போது அந்த கவர்னருக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு
ம் ம்
ம்
நாங்க அனுமதியை கேட்டு காவல்துறை அனுமதியோடு நடத்தினோம்.
தரல, அனுமதி தரலன்னு சொல்லி சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல இடங்கள்ல வந்து வழக்கு போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணலையே.
வழக்கு போட்டிருக்காங்க. ஆமா, நாங்க வழக்கை நாங்க
நல்ல டிராமாவா இருக்குல்ல?
ம் ம் அது ஜஸ்ட் ஒரு 50 ரூபா ஃபைன் கேட்டா நீதிமன்றத்துல விட்டுருவாங்க சார்.
சட்டப்பூர்வமா சந்திக்கிறோம். அது பார்த்துக்கோ.
அதான் சொல்றாங்க நேற்று தினம் வழக்கறிஞர் எல்லாருமே, ஜஸ்ட் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு 550 ருபீஸ், உங்க அவரோட பாணியிலேயே, சீமானோட பாணியிலேயே ஒரு ஆஃப்டர் ஆல் 50 ருபீஸ்.
இங்க பாரு, இங்க பாரு, அதெல்லாம் மலையேறி போச்சு. இப்ப மினிமம்
50 ருபீஸ் தான் சார்.
இப்ப ஏத்திருப்பாங்க
ம்
இப்ப எல்லாம் மினிமம்
எல்லாம் ஸ்டாம்ப் பேப்பரை விலை ஏத்துன மாதிரி வரி ஏத்துன மாதிரி இதையும்
ஆ
ஃபைனே
ஏத்திருப்பாங்க.
ஆ பிரசாந்த் பூஷன் என்ற உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கறிஞர் ஒருவர் நீதி அரசர்கள் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்.
ஜாஸ்தி. சரியா?
என்ன விமர்சனம் என்று சரியாக ஞாபகம் இல்லை, தரவுனா இப்ப கூட எடுத்துருவேன். அவர் நீதியரசர்களே நீங்கள் விமர்சனம் செய்வீர்களா அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது ஒரு வழக்கம் போடப்பட்டு பிறகு தீர்ப்பை அளித்தார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஃபைன் எவ்வளவு தெரியுமா? அந்த அந்த வழக்கறிஞருக்கு வெறும் 1 ரூபாய். அந்த 1 ரூபாய் நான் கட்ட மாட்டேன், நான் மீண்டும் நான் வந்து மேல்முறையீடு செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆமா ஆமா, செஞ்சார்ல.
அப்புறம் 50 ரூபாய் மலை ஏறி போச்சுன்னு சொல்றீங்களே, அதுக்காக சொல்றேன் நான்.
இல்ல அவர் வந்து ஒரு சீனியர், அவர் ஏற்கனவே அட்வொகேட் மட்டுமல்ல, அவர் வந்து இதுலயும் ஆரம்ப காலத்துல இவர் கூட இருந்தார், கெஜ்ரிவால் கூட தான் அவர் இருந்தார்.
அட்வொகேட்டு. ம் ம்
சரியா?
ம் ம்
அவர் மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். அவருக்கு வந்து நீதிமன்றம் ஃபைன் பண்ணா ஃபைன் அவர் வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு கோர்ட்டு கலையிறவங்களையும் நீங்க உள்ள இருந்துட்டு போங்கன்னு சொன்னாலே அவருக்கு அது கௌரவ குறைவு.
ம்
அதனால அது அப்படித்தான்.
ம்
நீ அதை விட இதெல்லாம் வேற. அது வந்து 1000 ரூபா நோட்டு, 2000 ரூபா நோட்டுன்னா இது வெறும் சில்லறை காசு, ஒரு பைசா.
ம்
இந்த ஒரு பைசாவுக்கும் நோட்டுக்கும் போய் பேசுறியப்பா, என்னப்பா
ம் இல்லதான் சொல்றேன், நீங்க 50 ரூபா ஃபைன் கட்டிட்டு நீங்க வந்துட போறீங்க வெளியேன்ற, அவ்வளவுதான்.
தப்பிச்சிருவீங்க.
இந்த 50 ரூபா கட்டுறான்,
ம்
எங்க நல்ல டிராமால
500 ரூபா கட்டுறான்,
ம்
ஆளுங்கட்சிக்கிற மறியல் அவங்களுக்கே வந்து ஃபைனு
500 ரூபா என்ன, 50 ரூபா என்ன,
ம்
அப்புறம்
எங்களுக்கும் தானே சட்டம் எல்லாத்துக்கும் சமங்கிறத
ம் இல்ல 200 ரூபாயா?
இப்ப என்ன தெரியுமா பண்றாங்க?
சட்டம் இங்க பாரு, சட்டம் எல்லாத்துக்கும் சமங்கிறத நிரூபிச்சிருக்கு எங்க அரசு. முதல் புரிஞ்சுக்க.
ஓ, சட்டம் எல்லாருக்கும் சமம் நிரூபிச்சிருக்கு.
ஆமா,
எப்படி சார், எப்படி நாக்கு கூசாம சொல்றீங்க?
என்ன நாவுக்கு சொன்ன உண்மை தானடா போட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்குல்ல, அப்புறம் என்ன
எஃப்ஐஆர் போட்டிருக்கு, வழக்கெல்லாம் போட்டிருக்கு, கைது செஞ்சிருக்கணும்ல, எல்லாத்தையும் கைது செஞ்சீங்க.
கைது செய்யணும்னு இல்ல, டேய் கைது செய்து ரிமாண்ட் பண்ணுமா? என்ன லூஸ்தனமா பேசுற?
ம்
இப்ப நாங்க கைது பண்ணி அவங்க கொண்டுட்டு போய் அங்க அடைச்சு
ம்
ரிமாண்ட் பண்ணி தான் பாத்துருக்கணுமே.
அவங்கள்ட்ட இங்க பாரு,
எத்தனை பேரை பண்ணுவீங்க?
ஆமா.
ரிமாண்ட் பண்ணலைங்க.
ம்.
இந்த கேஸ்ல யாரையும் ரிமாண்ட்
பண்ணல, கூட்டம் அதிகம்.
யாருமே பண்ணல சார், பண்ணல.
பண்ணல, ரிமாண்ட் பண்ணல.
ஏன்னா பண்ண முடியாது, கெப்பாசிட்டி கிடையாது சிறையில் அவ்வளவு.
பட் அவங்க மேல வந்து ஆமா, ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க.
என்ன ஒரு 1000 பேரை நீங்க அட் அ டைம்ல நீங்க வந்து ரிமாண்ட் பண்ணிட முடியுமா?
ஆமா,
டேய் சிறைச்ச டேய்
ஒரு நபரை நீங்க விசாரிச்சு நீங்க ரிமாண்ட் பண்ணணும்னாலே ஜஸ்ட் ஒரு நபருக்கு குறைஞ்சது 1 மணி நேரம் ஆகும். அப்ப 7 நாள் எடுக்கும். ஒரு 7 நாள்.
ஒரு மணி நேரம் மட்டும் இல்ல, அதுக்கு செலவே 1000 ரூபாய் குறைஞ்சது 1000 ரூபாய் செலவாகும்.
ம். அப்ப எப்படி செய்யும் உங்க அரசு?
அதனால அதெல்லாம்
அதனால பண்ணாம பொங்கலுக்கே கொடுக்க காசு இல்ல, திருடினது போக.
அதனால இவங்களெல்லாம் ஓட்டி கொண்டுட்டு போய் திறந்த வெளிச்சாலை சிறைச்சாலையில கொண்டு அடைச்சிருவாங்க. நாங்கெல்லாம் உள்ள அந்த இந்தியர் போற இடத்துல அப்படிதான் அடைச்சு கிடந்தோம்.
ம். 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 ம்.
திறந்த வெளியா இருக்கும், ஓப்பன்
இல்ல, இப்போ அந்த ஆளுநர் விவகாரத்தை எடுத்ததுனால சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதாக்கு இருந்த கட்ஸ் கூட உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்களே.
சுத்தமா இல்லைங்க. அந்த அம்மா கிட்ட இருந்து இவங்க தைரியம் ஒரு எல்லளவு கூட இல்ல.
இப்ப அம்மையார் அவர்கள் இருந்த போது சென்னாரெட்டி அவர்கள் வந்து அவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்து சென்னாரெட்டியவே வந்து வாசிக்க வச்சாங்க.
நெருக்கடியா
நான் பதவி விலகணும், அதாவது சென்னாரெட்டி மாற்றப்பட வேண்டும்னு சொல்லி ஆளுநர் குறிப்புல வாசிக்க வச்சாங்க சட்டசபையில.
இந்த மாதிரி அந்த
அது மட்டும் அல்லாது அவர் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில வந்து அவர் வைஸ் சான்சலர் நியமிக்க போகும் பொழுது இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த வைஸ் சான்சலர் நியமிக்க செல்லும் பொழுது போற வழியிலே பிசிக்கலாவே அவங்கள வந்து இடைமறிச்சாங்க.
சோனியா காந்தி இருக்கும், அந்த தைரியம் எங்களுக்கு கிடையாது.
நடைமுறை
அதே போல அவரை வந்து கார்ல போகும்போது அதுலயும் வந்து இடைமறிச்சாங்க, அடிச்சு உறக்குனாங்க.
காரை அடிச்சு உடைச்சாங்கப்பா. அதை பண்ணதெல்லாம் யாருன்னா அதெல்லாம் வந்து அதெல்லாம் புரிஞ்சுதா?
ம். நீங்களா? நீங்களே இருந்தீங்களா? ஓ அப்படியா, ஓகே.
அதனால அதெல்லாம் தெரியும், புரிஞ்சுக்கோ.
சரி. அந்த அந்த வீரம் ஏன் இங்க இல்ல?
இங்க வரல, வயசாயிருச்சு.
திமுக தானே பேசுது, ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர்னு பேசுது.
இங்க பாரு, நான் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன், கவர்னர் உள்ள உட்காரட்டும்னு சொல்லுவேன். ஆனா காவல்துறை அவங்க ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல்.
எந்த காவல்துறை?
அதனால எல்லா காவல்துறையும் நம்ம பேருக்கு தான்.
ம்.
நம்ம இங்க எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ஒன்றிய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கான்.
ம்.
அமைச்சகமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
சரியா?
ம்.
ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அது அந்த அறியாத ஒரு பழமொழி சொல்றேன், அறியாத பருவங்கிற மாதிரி அந்த காலத்துல அந்த அம்மா பண்ணி பிடிச்சு.
ம்.
இந்த 21வது நூற்றாண்டுல இப்ப எல்லாம் அது மாதிரி பண்ண இயலாது.
இந்த காலத்துல நாங்க பழுத்த பழம், அதனால பண்ண மாட்டோம்.
இப்ப அந்த மாதிரி பண்ணுனா என்ன ஆகும்?
ம். இல்ல சார், அப்போ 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 கூட 356லாம் நடைமுறைப்படுத்தலாம்.
21ஆம்
நடைமுறை இருந்துச்சு.
ஆளுநர் இருந்தா நினைச்சிருந்தாருன்னா டக்குன்னு குடியரசுத் தலைவருக்கு ஒரு பரிந்துரை செஞ்சிருப்பாரு, உடனே 356 நடைமுறைப்படுத்தலாம். இப்ப 356லாம் நடைமுறைப்படுத்த முடியாது. நீங்க தாராளமா நீங்க ஃபைட் பண்ணலாமே ஆளுநருக்கு.
கண்ணு இங்க பாரு, நாங்க இங்க பாரு, நாங்க ஒரு விஷயம், நாங்க சட்டத்தின்படிதான் நாங்க வழக்கு தொடுக்கணும்னு நினைக்கிறோமே தவிர நாங்க சட்டத்துக்கு புறம்பா எந்த செயலையும் செய்ய விரும்பல.
நான் வந்து சட்டத்தை கையில் எடுக்க சொல்ல, தப்பா புரிஞ்சுக்க கூடாது நீங்க. ம். ம்.
ஐயோ.
அதனுடைய அடிப்படையில தான் அவர் வந்து அங்க போகும்போதோ அவருக்கு நாங்க மரியாதை கொடுத்து அவரை வழி அனுப்பிச்சு வச்சோம்.
ஓ. ம். ம்.
புரிஞ்சுக்கோங்க.
சரி.
அவருக்கு அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கோம் உள்துறைக்கு.
ம். ஓகே. வெற்றித்தமிழ் சார், நிறைவான கருத்து. திரு வருண் ஐபிஎஸ்ஸே பலமுறை சொல்லிட்டாரு, விளக்கமும் கொடுத்துட்டாரு பிரஸ் மீட்ல. இது என்னுடைய இண்டிவிஜுவலான தனிப்பட்ட விஷயம், நான் ஹையர் அஃபிஷியல்கிட்ட நான் வந்து முறையான அனுமதி பெற்று தான் நான் வந்து இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறேன்றாரு. ஐயாவும் அதான் சொல்றாரு, அவருடைய வரம்புக்கு உட்பட்டு தான் அவர் செயல்படுறாருன்றாரு. நிறைவான கருத்து.
இல்ல, வரம்புக்கு உட்பட்டுனா அப்புறம் எதுக்கு நாம் தமிழர் ஆட்களை கூப்பிட்டு வச்சு கைது பண்ணி இல்லீகலா அந்த மண்டபத்துல வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் கேவலம் இல்லையா? சட்ட ரீதியா கைது பண்ணு, அவங்க கிட்ட ஆதாரம் இருந்தா பிடிச்சி உள்ள போடு, ஜெயில போடு. இந்த மாதிரி கேவலமா கூப்பிட்டு வச்சு அடிச்சு அவன் பொண்டாட்டியை பத்தி பேசுறது, கைதானவங்க வந்து சாட்சி சொல்றாங்கல்ல, அப்ப நீ யாரு? எதுக்கு லீகல்னா லீகலா பண்ணு. இப்ப சீமான் அண்ணன் மேல அவர் இப்படி சொல்லிட்டாரு என்ன, இல்ல இப்படி சொல்லிட்டாரு வழக்கு போட்டா போடலாம்.
ம்.
அதை விட்டுட்டு எலி புலின்னு பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன உரிமை இருக்கு?
ம். ம்.
நீங்க வழக்கு போடுங்க, பேசுறாருல
ஏங்க உங்க ராசா விட்டு கண்டு தடை கொடுக்குறது நீங்க தானேங்க.
வழக்கு போடுங்க, நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க,
வழக்கா வழக்கு ஊரே உலகமே சொல்லுது. நான் என்ன கேட்கிறேன், இப்ப காமாட்சி நாயுடு ஐயா வந்து வெடிகுண்டு வைக்க போறாரு ஒரு தீவிரவாதி அப்படின்னா, அது காவல்துறை புலனாய்வு பண்றாங்க அப்படின்னா, மைக்ல இப்படி ஒருத்தர் காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நாளைக்கு அங்க போய் இவர் பண்ண போறாருன்னா சொல்ல போவான்,
நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க.
ம்.
வந்து கைது பண்றதுதான் அவனோட வேலை.
கைது கைது பண்ணுவாங்க. ம்.
அவர் அங்க போயிட்டு இவர் ஒரு தமிழர், இவர் அம்மா தாய்மொழியில் பால் குடித்தார், இவர் உலகம் முழுக்க தொடர்பு இருக்கு, என்னடா அறிவு? அதுக்கு அங்க சொல்லிட்டு நீ லீக் பண்ண அப்படியே ஒரு தீவிரவாதின்னு சொல்றீங்களா, சரி ஓகே, அதுக்கு என்ன நடவடிக்கை, சாட்சி சான்றுகளை திரட்டி வேலையை முடிக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு நீ அங்க போய் லீக் பண்றது என்ன வேலை? நான் உங்களுக்கு இன்னும் நல்லா தடை கொடுங்க, நல்லா விசுவாசமா இருப்பேன்னு காட்டுறதுக்கு, அதுதான் ப்ரொமோஷன்.
ம். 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 ம்.
இதுதான் அநாகரிக அரசியல். இதை திமுகவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது இவங்களுக்கு இயலாமை, எப்படி எவனை எதிரிகளை எப்படி சமாளிக்கணும் எதிர்க்கணும்ன்றது தெரியல.
ம். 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 காமாட்சி, எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈவன் கூட்டணி கட்சியினர் கூட டிபேட் ஷோஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து அரசு தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அரசு தான் முன் வந்து ஒரு அதிகாரிகள் தன்னோட வரம்புக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்று அரசு தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆமா, ஒரு அரசியல் நாகரிகம் தெரிஞ்சுக்கணும்.
அரசு செய்யணும் நொட்டணும்னு சொல்றீங்க.
ம்.
இவர் பேசுற பேச்சு என்ன அநியாயம் பற்றி பேசுறாரு.
ம்.
ஒரு அதாவது ஒரு பழமொழி சொல்லுவோம், புல்லு கூட முளைக்காது இவர் பேசுற பேச்சுக்கு.
ம்.
அவ்வளவு பேச்சு பேசுறாரு.
ம்ஹும்.
அவர் எதுக்கு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரு? பேசி போட்டு என்ன சொல்றாரு? இது வந்து இந்த மாதிரி நெகட்டிவா பேசினா தானே எல்லாரும் என்ன பத்தி பேசுறான், சிந்திக்கிறான், யோசிக்கிறான், அதனாலதான் நான் பேசுறேன்.
ம். அது எந்த சபையில சொல்லப்பட்டது?
அது எந்த சபையோ, எந்த சபையும் என்ன அந்த அது அது பத்திரம் சரியா?
நோ நோ, நீங்க வெட்டி ஓட்டக்கூடாது.
புத்தக வெளியீட்டுல பேசுறது சரியா?
ம்.
என்ன தப்பு?
என்ன சரி? எது சரி?
புத்தக வெளியீடு என்ன என்ன தப்பு?
சும்மா இருயா, சும்மா இருந்தா தப்பு, சும்மா இருங்க.
என்ன தப்பு?
இந்த மாதிரி இங்க பாருங்க,
புத்தக வெளியீடு என்ன தப்பு
இல்ல இல்ல,
தப்புன்னா எல்லாமே தப்பு தாங்க.
ஐயா?
அது புத்தக கண்காட்சியில பேசல.
இங்க பாருங்க, உங்க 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 கட்சிக்கும் சரி, உங்க தலைமைக்கும் சரி, உங்களுக்கும் சரி, உண்மை எது நேர்மை எதுங்கிறதே தெரியாது.
புத்தகம் நான் கேளுங்க ஐயா. எல்லாம் கருணாநிதி ஐயா கிட்ட இருந்து குடிச்ச ஞான பால்.
எப்படியாவது நம்ம இப்ப ஆட்சிக்கு வந்துடணும், எப்படியாவது மக்கள்கிட்ட ரவுடிசம் பண்ணி ஒத்தை கொத்த வர்றியா அப்படின்னு நெஞ்ச நிமித்துறது, இதெல்லாம் என்ன அநியாயம்?
எப்படி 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 கருணாநிதி ஐயா நாடாவை அவுத்து பார்த்து உள்ள வந்தாரோ அந்த மாதிரியா?
அதான் அதாவது அந்த வீரலட்சுமிங்கிற பொண்ணு சவால் விட்டாரு, ஒத்தை கொத்தா வர சொல்லு அப்படின்னு.
ம். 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 ம்.
அந்த பொண்ணு டபக்குன்னு என்ன சொல்லிச்சு, ஒரு இடம் கிடமெல்லாம் நிரூபிச்சு இத்தனை தேதி
அந்த பொண்ணு இப்ப காணா ஐயா.
ம்.
வாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அந்த பொண்ணு என்ன காணா?
யாருக்கான நீங்க தான் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டீங்க, நீங்க தான் பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டீங்க.
கருணாநிதி சுத்த நடக்கெல்லாம் தெரியலையே. பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்றோமா?
ம்.
ஆமா ஆமா,
ம்ஹும்.
நீங்க கரெக்ட் பண்ணிருப்பீங்க.
இல்ல, திமுக பண்ணிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஒத்தைக்கு ஒத்த கூப்பிட்டீங்க இல்ல, கூப்பிட்டாதைக்கு பயந்துட்டு இவரு போகல, ஒத்தைக்கு ஒத்த போகல.
ம். ம்ஹும்.
ம்
போகலன்னு ஒண்ணு இதெல்லாம் வம்பா போச்சு, இது பொம்பளை பிள்ளை, நாளைக்கு
ம்
யாரையா அந்த அத
ஏதாவது நம்ம மேல வழக்கு தப்பாயிரும், இதெல்லாம் மோசம்.
நீங்க காசு கொடுத்து அனுப்பியிருப்பீங்க.
யாரோ ஒரு பெண்மணி சொல்றீங்க. சீமான் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் தலைவர், Tamil Nadu ல தவிர்க்க முடியாத சக்தி. அவரு போய்
அப்புறம் அவர் ஒத்தை கொத்த வான்னு கூப்பிடலாமா?
இவங்க ஏவி விட்ட ஆளு தானே அவங்க. இப்ப பெண்களுக்கு எதிராக வர
ம்.
ஏ ஒத்தை கொத்த வான்னு கூப்பிடலாமா?
தொடர்ந்து அம்மா இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எங்க போச்சு அந்த அம்மா?
ம்.
இவரு பெருந்தலைவர் இருக்காருல, 36 லட்சம் வாக்கு வாங்கி இருக்காருல, அவர் போய் ஒத்தை கொத்த வான்னு கூப்பிட்டா சரியா?
ம். ம். ம்.
ஏங்க நீங்க எப்படி இங்க ரெண்டு பேரும் தடவி கொடுத்தீங்களோ அப்பப்ப ரெண்டு பேரும் தடவி கொடுக்குற மாதிரி ஆளுக்கு செட் பண்றப்ப பதில் அப்படிதாங்க கொடுக்க முடியும். அதிகாரமா போலீஸ் எல்லாத்தையும் நீங்க கூட வச்சுக்கிட்டு பேச விடு. கமிஷனர் ஆபீஸ்ல போய் ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடு, இல்லாத பொல்லாதெல்லாம் கொடு.
ம். பாத்தீங்களா ஐயா, ஒரு மத்திய இயந்திரங்களும் சரி மாநில இயந்திரங்களும் சரி இப்ப முழுக்க எதிராக இருக்கு. இப்ப தேர்தலுக்கு முன்னதாக என்ஐ ரைடு வந்துச்சு, கட்சி சின்னத்தை முடக்கினாங்க. இப்போ தேர்தலுக்கு பிறகு இப்போ வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு நெருக்கடி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியா அவர்கள் மீது வழக்கு போடுறதா இருக்கட்டும், அவர்களுடைய நிர்வாகி தொடர்ந்து ரெண்டு அரசுகளும் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப சீமான் அவர்கள் ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியா வளர்ந்துட்டு வர்றது தானே இது மூலியமா தெரிய வருது.
அவ்வளவு பயம்.
ஏ அவர் பெரிய சக்திப்பா, அவர் பேர்லயே தான் இருக்கு சீமான், சரியா?
ம். ஓ
சீன்னா என்ன?
சி சி உயர்வு.
உயர்வு, உயர்வான மனிதர், அதுல ஒண்ணும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் வாயை கொஞ்சம் அடக்கி பேசணும், அவ்வளவுதான்.
ஓ ஓஹோ. ஆனா இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது சொன்னீங்க என்ன நீதிமன்றத்துல.
ஆனா வாயை பேசினா தான் அவர் என்ன சொல்றாரு, வாயை நான் அதிகமா பேசினா தான் மக்கள் ரசிப்பான்.
ம். ம்.
நான் வந்து வாயை அடக்கிட்டேன்னா மக்கள் என்ன கைவிட்டுருவான்.
ம். ம்.
அதனால நான் அப்படிதான் பேசணுன்ற
ஐயா உங்க எடப்பாடி உங்க திராவிட ஸ்டாலின் போல பார்த்து பார்த்து படிக்க தெரியாது எங்களுக்கு.
ம். ம்.
மனசுல இருக்கிறத பேசுறாரு.
ம்.
மனசுல வந்து
<laughs> எங்க
அப்படின்னு பேசுறாரு. இது
இது இவரு அப்பா பேர இல்ல
என்னைக்கு கத்திருக்காரு அவரு?
எத்தனை கூட்டத்துல பேசிட்டாரு.
அப்பா பேர பார்த்து படிக்கிறாரு இவரு.
ஆமா
ம்.
எடப்பாடி ஸ்டாலின் எல்லாமே இவங்க அப்படிதான், அந்த மாதிரிதான்.
ம்.
ஆமா ஆமா
ம்.
திராவிடம்னா பார்த்து படிக்கிறது.
சரி, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம்.
ஆமா ஆமா.